விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இந்த மீட்டிங்ஸ் அண்ட் பார்ட்டிங்ஸ் அப்படின்னா பிரிகிறது, அது ரொம்ப வேதனை தரக்கூடிய விஷயம். நடிகர் ராஜேஷ் அவர்களினுடைய இறப்பு. நான் நிறைய ஜோதிடத்தில் கடந்து வந்த நபர்கள், நிறைய செலிப்ரிட்டிஸ், நிறைய ஃபிலிம் ஆக்டர்ஸ், நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸ், பொலிட்டீஷியன்ஸ், நிறைய பேர் கடந்து வந்தேன். பட் இவர் வந்து கொஞ்சம் விசித்திரமானவர். நிறைய ஜோதிட ஆராய்ச்சி, ரிசர்ச்சு, ஒரு நல்ல சந்திப்பு அவருடன் எனக்கு ஏற்பட்டது. ஒரு மூணு மணி நேரம் ஒரு தர்க்கம், த்ரீ ஹவர்ஸ் கிட்டத்தட்ட. காலையில் ஒரு ஒரு செவன் தேர்ட்டிக்கே மீட் பண்ணிட்டோம். மார்னிங், ஏர்லி மார்னிங், பிரேக்ஃபாஸ்ட் இல்லை, எதுவும் இல்லை. ஒரு டென் தேர்ட்டி வரைக்கும் அந்த டிஸ்கஷன். நான் அவ்வளோ இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமேலு, என்ன ஒரு கதா காலக்ஷேபமே பண்ணிட்டீங்க அப்படின்னு. ஜோதிடர்கள்லாம் எழுதுவாங்க, கணக்கு போடுவாங்க, கிரகத்தை பற்றி சொல்லுவாங்க, காரகத்துவத்தை பற்றி சொல்லுவாங்க, பாவத்தை பற்றி சொல்லுவாங்க. நீங்கள் என்ன ஏதோ இதிகாசம் புராணம்லாம் இந்த கிரகம் இந்த நட்சத்திரம் இது இதோட தொடர்பு இதோட தொடர்புன்னு நீங்கள் பாட்டுக்கு சும்மா மகாபாரத கதாபாத்திரத்தெல்லாம் பிச்சு பிரித்து மேய்ஞ்சிட்டீங்க, கதா காலக்ஷேபமே நீங்கள் பண்ணிட்டீங்க ஒரு இந்த மூணு மணி நேரத்தில் அப்படின்னு. அவர் பையனோட ஜாதகத்தை கொஞ்சம் டீப்பாக ரிசர்ச் பண்ணி கேட்டார். அவருடைய இதை பற்றி கேட்டார். பூராட நட்சத்திரம், தனுசு ராசியில பிறந்தவர். இப்போ சனி தசை சனி தசைன்னு சொல்லிட்டு நான் தான் சொல்லுவேன், இந்த சனி யாருக்கு திசை நடத்த வந்தாலும் இருதய துடிப்பு ஐந்து சதவீதம் குறையும். அது கரெக்டாக இந்த ஏஜில் வந்தது. அவருடைய கடமையை கர்மாவை அவர் பூர்த்தி செய்துட்டார் அப்படின்னு. ஆனால் அவர் ஜாதகப்படி அவருக்கு பிறவி உண்டு. என்ன அர்த்தம்னா, திருப்பி அடுத்த பிறவியில இதே சனி தசை இதே புத்தியில இதே நட்சத்திரத்துல அவர் பிறந்து அதை தொடர்வார் அப்படின்லாம் இல்லை, வேற நட்சத்திரத்துல பிறந்து கூட தொடர்றதுக்கான பிறவியை தொடர்றதுக்கான ஒரு சான்ஸ் அப்படிங்கிறது உண்டு. பட் என் அனுபவத்துல ஜோதிடத்தை குவான்டிஃபை பண்ணணும்னு ரொம்ப ட்ரை பண்ணார். என்கிட்ட வந்து ஏன் ஒரு புக்கு சம்மரி பண்ணக்கூடாதா, ஒரு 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 சாஃப்ட்வேர் இது ஒன்று நீங்கள் சம்மரி பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டார். You cannot quantify the astrology, you cannot quantify astrology. ஏன்னா ஒரு ஜாதகம் கிட்டத்தட்ட லட்சம் பேர் இருப்பாங்க, ஆனால் ஒரே தாய் தகப்பனுக்கு பிறந்தவர்கள் அல்ல. ஈவன் ஒரே தாய் தகப்பனுக்கு ட்வின்ஸ் பிறந்தால் கூட அவர்களுடைய ஜாதகம் வெவ்வேறு கர்ம பலன்களை சுமந்து வந்துள்ளது. அந்த அஞ்சு நிமிஷம் வேரியேஷன், அந்த பத்து நிமிஷம், ஆனால் அவருடைய வாழ்க்கை முறை மாறாது. இந்த ஜோதிடத்துக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு அப்படின்னு. எக்ஸலண்ட் ஆன்சர் அப்படின்னாரு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஒரு ஒரு பெரிய தர்க்கம் மாதிரியே நிறைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துட்டே வந்தேன். இன்ன தசை, இன்ன டைம் பீரியட், இந்த மாதிரி இப்படி இருக்கும், இது இப்படி இருக்கும், இது இந்த மாதிரி போகும் அப்படின்னு. நல்ல ஒரு listening ability. Is a குட் லிசனர் என்னை பொறுத்தவரையிலும். அதே மாதிரி அவ்வளோ புக்ஸ் இருந்தது, அவ்வளோ ரெஃபரன்சஸ் இருந்தது, நல்லா ரீட் பண்ணிக்கிட்டே இருந்தார், நல்ல தாட். அதே சமயம் அந்த மூணு மணி நேரமுமே யாருக்கிட்டையுமே ஃபோன்லாம் பேசல. நிறைய கால்ஸ்லாம் வந்தது. அப்பா ஒரு ஒரு பத்து மணிக்கு மேலே பேசுகிறேன்ப்பா, பதினோரு மணிக்கு பேசுகிறேன்ப்பா, கட் பண்ணிட்டே இருக்காரு. நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, அந்த தேடல் இன்னும் அந்த ஜோதிடத்தை நிறைய தெரிஞ்சுக்கணும். இந்த லக்னத்துக்கு இந்த கிரகம் எப்படி ஃபேவரா பண்ணுமா, இந்த லக்னாதிபதி என்ன பண்ணுவாரு. அப்பதான் சொன்னேன், ஒரு லக்னம் ரெண்டு மணி நேரம், பன்னெண்டு லக்னம் இருபத்தி நாலு மணி நேரம். அந்த ரெண்டு மணி நேரத்துல பிறந்தவர்களுக்கு நீங்க லக்னத்தை வச்சு என்ன பலன் சொல்லுவீங்க? அந்த மாதிரி சொல்வது ஜோதிடம் அல்ல. அந்த மாதிரி லக்னத்தை வச்சு பலன் பிடிக்கவே முடியாது ஜோதிடத்துல. அப்படியே ரொம்ப வியந்து பார்த்தோம். உங்க கருத்துக்கள் வந்து ரொம்ப புதுமையா இருக்கு, முரண்பாடா இருக்கு. Your way of astrology, your way of fortune telling is different from others Karthik அப்படின்னார். எனக்கு ஒரு நண்பர் மூலமா அறிமுகமானார். இந்த மாதிரி ராஜேஷ் கிட்ட பேசணும் நீங்க கண்டிப்பா அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாரு. Is also a politician. ஒரு மூணு மணி நேரம் ஒரு நல்ல சந்திப்பு இருந்தது, நல்ல கலந்துரையாடல், நல்ல தர்க்கம், எப்படி வேணாலும் அந்த டிஸ்கஷனை வந்து நம்ம வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் அவருடைய ஆத்மா நல்லபடியா இறைவனடிய சென்றடையணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து, அவர் இன்னும் நிறைய அவர் என்னென்னலாம் மனசுல ஆசைப்பட்டாரோ அதெல்லாம் இந்த மக்களுக்கு அது கிடைக்கணும் அப்படின்னு பிரா இறைவனை பிரார்த்தனை செய்து, நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரரை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.